வணக்கம். இது ஒரு ஆழமான அலசல். இப்போ கடவுள்னு சொன்னா பொதுவா நமக்கு என்ன ஞாபகம் வரும்?
ஒரு பெரிய சிம்மாசனம், அதுல ஒரு ராஜா மாதிரி ஒருத்தர், அப்படி ஒரு பிம்பம் இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. ஒன்னு அரசர்கள் புத்தகத்துல கூட அப்படிதான் ஒரு காட்சி வருது. தீர்க்கதரிசி மீகா பாக்குறாரு, கடவுள் சிம்மாசனத்துல இருக்காரு, அவரை சுற்றி தேவதூதர்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு காட்சி.
ஆமா.
ஆனா நம்மகிட்ட இருக்கிற குறிப்புகள் இந்த காட்சியே ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக்குது. அதாவது குமாரன் ஒரு மனிதனாக பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி உண்மையிலேயே அவர் அப்படி ஒரு சிம்மாசனத்துல நம்ம பாக்குற இந்த காலத்துக்குள்ள தன்னை வெளிப்படுத்தினாரா? இதுதான் இன்னைக்கு நம்மளோட கேள்வி.
இது பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு ஆழமான இறையியல் மர்மம் இருக்கு. உங்க குறிப்புகள்ல ரெண்டு முரண்பாடான விஷயங்களை சொல்றாங்க. ஒன்னு, கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கார்.
ஆமா, எங்கும் நிறைந்தவர்.
இன்னொன்னு, பாவம் செய்ய வாய்ப்புள்ள நம்ம மாதிரி சிருஷ்டிகள் கடவுளோட முழு மகிமையை நேரடியா பார்த்தா அழிஞ்சு போயிடுவோம். இந்த ரெண்டையும் எப்படி ஒன்னா சேர்த்து பார்க்கறது?
சரி, இந்த புதிரத்தான் நாம இன்னைக்கு அழுக்க போறோம். சிம்மாசனத்துல இருந்த கடவுளை பத்தின அந்த காட்சி உண்மையா, இல்ல ஒரு உருவகமா, இல்ல அதுக்கு வேற ஏதும் அர்த்தம் இருக்கா? உங்க மூலங்கள் என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
நாம தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அடிப்படை விஷயத்த மனசுல வச்சுக்கணும். உங்க குறிப்புகள் அதை தெளிவா சொல்லுது.
என்ன அது?
அதாவது இருப்பது இல்லாததுன்னு எல்லாமே கடவுளுக்குள்ளதான் இருக்கு. பிரபஞ்சமே அவருக்குள்ளதான் இருக்கு. அவரை விட்டு தனியா எதுவுமே இருக்க முடியாது.
ஓகே, அப்போ நாம எப்பவுமே கடவுளுக்குள்ளதான் இருக்கோம்னு அர்த்தம். ஆனா இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. சூரியன் நமக்கு உயிர் கொடுக்குது, ஆனா நம்ம நேரா சூரியனுக்குள்ள போனா சாம்பல் ஆயிடுவோம். அது மாதிரி தானா இதுவும்?
மிக சரியான உதாரணம். அதுதான் இங்க இருக்கிற முரண்பாடு. நாம எப்பவும் கடவுளுக்குள்ள இருக்கோம், ஆனா அவரை நேரடியா பார்த்தா அழிஞ்சிடுவோம். அப்போ மீகா பார்த்த அந்த தரிசனத்துல கடவுளை சுற்றி இருந்த அந்த தேவதூதர்கள் ஏன் அழியல? இதுதான் முக்கியமான கேள்வி.
ஆமா, இந்த கேள்விக்கு உங்க குறிப்புகள் ஒரு 4 சாத்தியமான பதில்களை கொடுக்குது. அதுல முதல் பார்வை, பிதாவும் குமாரனும் ரெண்டு பேருமே ஒரு உண்மையான சிம்மாசனத்துல அமர்ந்திருந்தாங்க. இது சாத்தியமா?
உங்க குறிப்புகளின்படி இதுல ஒரு அடிப்படை சிக்கல் இருக்கு. அதாவது பாவம் செய்யற சாத்தியம் இருந்தப்போ கடவுள் தன்னுடைய முழு மகிமையோட தன்னை நேரடியா வெளிப்படுத்தி இருந்தா அங்க இருந்த எல்லாரும் அழிஞ்சிருப்பாங்க.
ஆமா, அந்த தேவதூதர்கள் உட்பட. கடவுள் குமாரன் மூலமா ஒரு சிருஷ்டி வடிவத்துல பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் சிருஷ்டிகள் முதல் முறையா கடவுளை நேரடியா பார்க்க முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி இது நடந்திருக்க வாய்ப்பே இல்ல. சரி, அப்போ முதல் பார்வை தப்பு. அப்போ ரெண்டாவது பார்வைக்கு வருவோம். பிதா மட்டும் அந்த சிம்ஹாசனத்துல இருந்தார். இதுல என்ன பிரச்சனை?
அதே பிரச்சனை தான். பிதா மட்டும் தோன்றியிருந்தாலும் அவருடைய எல்லையற்ற மகிமை சிருஷ்டிகளை அழிச்சிருக்கும். இதுல எந்த மாற்றமும் இல்ல.
கடவுள் அன்பானவர், அவர் தன்னுடைய சிருஷ்டிகளை பாதுகாக்கவே விரும்புவார், அழிக்க விரும்ப மாட்டார். அப்படிதானே?
நிச்சயமா. அதனால இந்த ரெண்டாவது பார்வையும் பொருந்தல.
ஓகே, முதல் ரெண்டு பார்வைகளும் சரியில்லை. அப்போ மூணாவது பார்வை, ஒருவேளை குமாரன் மட்டும் அந்த சிம்ஹாசனத்துல இருந்திருக்கலாமோ? பிதாவின் சார்பா அவர் ஆட்சி செஞ்சிருக்கலாம் இல்லையா?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆனா இது இன்னும் ஒரு பெரிய தர்க்க பிரச்சனையை உருவாக்குது. யோசிச்சு பாருங்க, குமாரன் ஏற்கனவே ஒரு சிம்ஹாசனத்துல ராஜாவா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா
அப்புறம் எதுக்காக அவர் ஒரு சாதாரண மனிதனா பிறந்து கஷ்டப்பட்டு சிலுவையில இருந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை மறுபடியும் சம்பாதிக்கணும்?
சரியா சொன்னீங்க. அது அவருடைய மீட்பின் திட்டத்தோட நோக்கத்தையே கேள்விக்குள்ளாக்கிடும். அவர் ஏற்கனவே ராஜாவா இருந்தா பூமிக்கு வந்து ராஜ்யத்தை ஜெயிக்க வேண்டிய அவசியமே இல்ல. அது ஒரு நாடகம் மாதிரி ஆகிடும்.
ஆமா, அவருடைய தியாகத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
அதனால இந்த மூணாவது பார்வையும் இறையியல் ரீதியா சரியா பொருந்தல.
அப்படியா? சரி, முதல் மூணு வழியிலையும் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அப்போ மீகா பார்த்த அந்த காட்சிக்கு என்னதான் அர்த்தம்? இதுதான் இப்ப பெரிய மர்மமா இருக்கு.
இதுதான் இந்த விவாதத்தோட திருப்புமுனை. நாலாவது பார்வை இந்த புதிருக்கு ஒரு ஆச்சரியமான ஆனா தர்க்க ரீதியான ஒரு தீர்வை கொடுக்குது.
அதென்ன?
அந்த பார்வை என்னன்னா, பிதாவோ குமாரனோ ரெண்டு பேருமே காலவெளிக்குள்ள தங்களை நேரடியா ஒரு சிம்மாசனத்துல வெளிப்படுத்தவே இல்ல.
என்னது, வெளிப்படுத்தவே இல்லையா? அப்போ மீகா பார்த்தது என்ன? ஏசாயா, எசேக்கியேல் போன்ற தீர்க்கதரிசிகள் பார்த்த தரிசனங்களெல்லாம்?
உங்க மூலங்களின்படி அவங்க பார்த்தது கடவுளோட உண்மையான உருவத்தை அல்ல. கடவுள் வந்துட்டு காலத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்டவர். வானமும் வானாதி வானமும் உம்மை கொள்ளாதேன்னு பைபிள் சொல்லுது இல்லையா?
ஆமா.
அவர் தன்னை சிருஷ்டிகளிடமிருந்து மறைச்சுக்கிறாரு, அது அவங்கள பாதுகாக்கிறதுக்காக. மீகா பார்த்தது வந்துட்டு கடவுளோட பிரசனத்தை குறிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த அடையாளம். இல்லனா கடவுளின் பெயரால் அனுப்பப்பட்ட ஒரு உயர்நிலை தேவதூதன். அது கடவுள் எப்படி இருப்பார்னு காட்டுற ஒரு ரூபகம். ஆனா அது கடவுளே இல்ல.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. மோசே கடவுளோட முகமுகமாக பேசினார்னு ரொம்ப தெளிவா இருக்கே, அதுவும் ஒரு தேவதூதன் தானா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. உங்க குறிப்புகள் இதை எப்படி விளக்குது? அந்த முகமுகமாக பேசுதல் அப்படிங்கிறது நேரடியா முகத்தை பார்த்து பேசுறத குறிக்கல. அது ஒரு ரொம்ப நெருக்கமான உரையாடலை குறிக்கிற ஒரு எபிரேய பயன்பாடு.
ஓ,
ஏன்னா இன்னொரு இடத்துல ஒருவனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு கடவுளே மோசே கிட்ட சொல்றார். அப்போ எப்படி மோசே கடவுளோட முகத்தை பார்த்திருக்க முடியும்?
ஆமா, அதுவும் சரிதான்.
பழைய ஏற்பாட்டுல பல இடங்கள்ல கடவுள் தன்னுடைய முழு மகிமையும் வெளிப்படுத்தாம தன்னுடைய பேரை ஆலயத்துல வைப்பதா சொல்றார். சாலமோனின் ஆலயத்துல கடவுள் வாசம் செய்யல, அவருடைய பெயர் அங்கே வாசம் செஞ்சது. அது மாதிரி தான் இதுவும்.
ஓ, அப்போ பழைய ஏற்பாட்டுல நாம வாசிக்கிற கடவுளின் தரிசனங்கள் எல்லாமே ஒரு விதமான ரூபகம் அல்லது கடவுளால் அனுப்பப்பட்ட பிரதிநிதின்னு சொல்றீங்க. இது பெரிய விஷயம். அப்படியானால் குமாரன் ஒரு மனிதனாக பிறந்தது ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் பெறுது?
அதுதான் இந்த கதையோட உச்சக்கட்டம். குமாரன் ஒரு சிருஷ்டியாக ஆதாம் என்கிற மனிதனாக பூமிக்கு வந்தபோதுதான் மனித வரலாற்றிலேயே முதல் முறையாக
ஏய், சிருஷ்டிகள் கடவுளை நேரடியாக பார்த்தாங்க.
ஆமா, பார்த்து, பேசி, தொட்டு அதன் பிறகும் உயிர் வாழ முடிஞ்சது. அதனால தான் அவருக்கு இம்மானுவேல்னு பெயர். அதோட அர்த்தம் கடவுள் நம்முடன் இருக்கிறார். அவர் வெறும் அடையாளமா வரல, அவரே கடவுளாக சிருஷ்டிகளுக்குள்ள வந்தார்.
வா, இப்ப புரியுது. ஆக குமாரனின் வருகைக்கு முன்பு கடவுள் சிருஷ்டிகளுடன் இருந்தார். ஆனா அவங்க பாதுகாப்புக்காக அவங்க கண்களுக்கு காணப்படவில்லை.
சரி.
அவருடைய வருகைக்குப் பிறகு அவர் அவர்களுடன் இருந்தார் மற்றும் காணப்பட்டார். இந்த வித்தியாசம் மிக முக்கியமானது.
மிகச்சரியாக. அவர் எதுக்காக ஒரு சிருஷ்டியா வந்தார்னா, காலவெளிக்குள்ள இருக்கிற பாவத்தையும் மரணத்தையும் அழிக்கிறதுக்காக. அவர் ஒரு சிருஷ்டியா சிம்மாசனத்துக்கு ஏறி சிருஷ்டிகளின் ராஜாவானார். வெளியிலிருந்து ஆட்சி செய்யல, உள்ளிருந்தே பாவத்தை ஜெயிச்சார்.
இது ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ இயேசுவோட பணி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? உங்க குறிப்புகள் என்ன சொல்லுது?
அதுவும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. காலவெளியில் பாவம், மரணம் எல்லாம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு குமாரனின் பணி முடிந்ததும் அவர் அந்த ராஜ்யத்தை மீண்டும் பிதாவிடம் ஒப்படைப்பார். அதன் பிறகு கடவுளே எல்லாவற்றிலும் எல்லாமாயிருப்பார்னு பவுல் எழுதுறார்.
சரி, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா குமாரன் ஒரு சிருஷ்டியாக வருவதற்கு முன்பு கடவுள் தம்மை இந்த காலம் மற்றும் இடத்திற்குள் நேரடியா வெளிப்படுத்தவே இல்ல.
ஆமாம், சிருஷ்டிகளை பாதுகாக்கிறதுக்காக அவர் தம்மை மறைத்துக் கொண்டார்.
பழைய ஏற்பாட்டுல வர்ற தரிசனங்கள் எல்லாமே வெறும் அடையாளங்கள் தான். குமாரனின் மனித அவதாரம் தான் சிருஷ்டிகள் கடவுளை பார்த்து உயிர் வாழ முடிஞ்ச முதல் மற்றும் ஒரே நிகழ்வு.
ஆமா, கடவுள் எல்லையற்றவர், நித்தியமானவர். காலம் மற்றும் இடத்திற்குள் கட்டுப்பட்டு வாழும் நம்மால் அவரை முழுமையா புரிஞ்சிக்க முடியாது. அவர் தன்னை வெளிப்படுத்தியதை மட்டுமே நாம் அறிய முடியும்.
நிச்சயமா. இந்த கலந்துரையாடல் ஒரு ஆச்சரியமான சிந்தனையை தூண்டுது. உங்க மூலங்கள்ல கடைசியா ஒரு விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. கால வெளியில பாவம், மரணம் எல்லாம் அழிக்கப்பட்டு எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் கூட, அப்போதும் கூட கால வெளிக்குள் கட்டுப்பட்டிருக்கும் சிருஷ்டிகளால் எல்லையற்ற பிதாவாகிய கடவுளை நேரடியாக காண முடியுமா என்பது ஒரு மர்மமாவே இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு முழுமையான பாவமில்லாத பிரபஞ்சத்துல கூட வரையறுக்கப்பட்ட ஒரு உயிரி எல்லையற்ற கடவுளை உணர்வது அல்லது காண்பது என்பதன் அர்த்தம் என்னவாக இருக்கும்? ஒருவேளை அந்த எல்லையற்றதை ஒருபோதும் முழுமையாக காண முடியாததுதான் நித்திய காலத்துக்கும் நம்மை பிரமிப்பிலும் ஆராதனையிலும் வைத்திருக்கப் போகும் ரகசியமோ? இது நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.